Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவின் பிரமுகர் ஒருத்தர் கலந்து கொண்டு பேசிய ஒரு பேச்சு தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. அவர் பேசிய பேச்சுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து கொடுத்த ஒரு பதிலும் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியுள்ளது. இன்னைக்கு இதை பத்தி தான் நம்ம முழுசா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சென்னையில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக ஒரு கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் மட்டுமல்லாமல் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். மேலும் அதிமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகியும் கலந்து கொண்டார். இந்த கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அதிமுக நிர்வாகி ஒருத்தர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்து ஒரு விஷயத்த முன் வச்சாரு. அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்தும் தலைவர் திருமா அவர்கள் குறித்தும் வந்து ஒரு விஷயத்த பேசுறாரு. என்னன்னா, நம்மோடு இருக்கும் திருமாவளவன் அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை, அதாவது அந்த மேடையில இருக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நம்மோடு இருப்பார்ன்ற மாதிரி ஒரு மறைமுகமான ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. இந்த விஷயம் வந்து ஊடகங்களின் வாயிலா வெளியில வருது. இது குறித்து தலைவர் திருமா அவர்கள்ட்ட வந்து கேட்கப்படும் பொழுது அதற்கான தேவை இப்போது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இதனைத் தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களும் வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான நாட்கள் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே இது குறித்த விவாதங்கள் வந்து எழ தொடங்கியிருக்கு. இதன் மூலம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இடம் காத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அதாவது தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து திருச்சியில் நடைபெற்ற ஒரு பேரணி, அதாவது தேசம் காப்போன்னு ஒரு பேரணி, அந்த பேரணியில வந்து அவர் ஒரு முழக்கத்தை முன் வச்சிருப்பாரு. நீங்கள் ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கை முழக்கத்தை முன் வச்சிருப்பாரு. அந்த கொள்கை முழக்கத்தை முன்வைத்துதான் இன்றைக்கு தமிழக அரசியல் களமானது சுழன்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு திருமாவை சுற்றிதான் ஊடகங்களும் இருக்கிறது, தமிழக அரசியல் களமும் இருக்கிறது. என்ன எப்பொழுதும் திருமாவை கொஞ்சம் தூக்கி வச்சே நீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் கேட்குறீங்க. அதாவது நம்ம நடக்கிற அரசியலை தான் நம்ம சொல்றோம். நம்ம அதாவது நம்ம இருக்கிற விஷயத்தை தான் நம்ம பேசுறோம். எதுவும் நம்ம புனையப்பட்ட விஷயத்தை நம்ம சொல்லலை. சீமான் போன்று கட்டுக்கதைகளையும் நம்ம சொல்லலை. அது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் வந்து எத்தனையோ கட்சிகள் இருக்கு.
காங்கிரஸ் கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு, இது போன்ற பல்வேறு கட்சியினர் வந்து இருக்காங்க. ஆனா இத்தனை கட்சிகளில் எந்த கட்சி குறித்தும் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பெரும்பாலான விவாதங்கள் எழுவதில்லை, விமர்சனங்கள் வருவதில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு வந்துட்டா மட்டும் பாத்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா போதும், அது மிகப்பெரிய அளவுல பேசப்படும் ஊடகங்கள்ல. அந்த கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்களும் ஏதேனும் ஒரு அறிக்கை விட்டால் போதும், அது ஊடகங்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறுது. தமிழக அரசியல் களத்தில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையா தலைவர் திருமாவளவன் இருக்காருன்னு தான் இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷம் இருக்கு. அப்படி இருக்க நேரத்துல இப்போதைக்கு இந்த கூட்டணி சம்பந்தமான கேள்வி குறித்து தொடர்ந்து பத்திரிகையாளர் வந்து கேட்டுட்டே இருக்காங்க அவர்கிட்ட. அதுக்கு கூட ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேல போய் நீங்க என்னை திரும்ப திரும்ப கேட்கறதுனாலதான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி கூட தலைவர் திருமாவளவன் வந்து பதில் கொடுத்திருப்பாரு. யார் கூட நீங்க வந்து கூட்டணி வைக்க போறீங்கன்னு நீங்க திரும்ப திரும்ப கேட்கறீங்க என்கிட்ட, அதற்காக தான் நான் வந்து நாங்கள் தற்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் தான் நாங்கள் தொடர்கிறோம்னு அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இதுல நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியிடம் சென்றும் இந்த பத்திரிகையாளர்களும் சரி, இந்த அரசியல் விமர்சகர்களும் சரி, இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயத்தை பத்தி பேசுறது கிடையாது. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்ற போது ஏன் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலிருந்து நீடிக்கிறார்கள், அவர்கள் வெளியேற வேண்டும்னு பல்வேறு தரப்பினர் வந்து இன்னைக்கு மூச்சை போடுறாங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்காக உருவான கூட்டணி இருக்கு, இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணி அமைவதற்கு மிக முக்கிய காரணியாக இருந்தவர் தலைவர் திருமா அவர்கள். அதை யாரும் மறுத்துற முடியாது. எனவே அவர் உருவாக்கிய கூட்டணியை அவர் எப்படி சிதைப்பார்? அதாவது இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட திருச்சி சூர்யா என்ற ஒரு நபர், அவர் வந்து வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கென்று சொந்தமாக எந்த ஒரு தொழிலும் இல்லை, வேற வழியில வாய் தான் இருக்குன்றதுனால அதை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறாரு. அவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. அந்த நேர்காணல்ல முழுக்க முழுக்க விசிகா மீது வன்மத்தை கக்குறாரு அவரு. அந்த இன்டர்வியூ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா திமுக கூட்டணியில் எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க. அந்த கட்சிகளெல்லாம் விட்டுட்டு ஏன் விடுதலை சிறுத்தைகளை வந்து குறிப்பிட்டு இவங்க தாக்குறாங்கன்னா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழகத்தில் வளர்ந்து வருகிறது என்பதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், ஒரு மாநாடு நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஒரே வருஷத்துல இரண்டு மாநாடு, அந்த இரண்டு மாநாடும் தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியது. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சம் பேர்த்த வந்து ஒரு மாநாட்டுல கூட்டி அரசின் கவனத்தை ஈர்த்த ஒரு இயக்கம் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தான்.
எதற்காக வந்து நம்ம இதை சொல்றோம்னா, விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சி அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தம் திருத்தமாக இருக்கும்னு தலைவர் திருமா சொல்லியிருக்காரு. அது முழுக்க முழுக்க உண்மைதான். ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல் பாதை. முப்பத்தைந்து ஆண்டு காலத்தில் எத்தனையோ விமர்சனங்கள், எத்தனையோ நெருக்கடிகள், எவ்வளவோ அவதூறுகள், இதையெல்லாம் கடந்து வந்த ஒரு இயக்கம் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தான். ஆனா அது அத்தனையும் இன்றைக்கு அவர்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு படிக்கட்டாதான் இருக்கு. எந்த இடத்துலயும் வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து குறைச்சு மதிப்பிட முடியாது. ஏன்னா அவருடைய களப்பணி எப்படி, அவருடைய கொள்கை எப்படி, கோட்பாடு எப்படி. எவ்வளவோ கட்சிகள் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு என்ன கருத்து சொல்றாங்கன்னு தான் அனைத்து ஊடகங்களும் சரி, அனைத்து அரசியல் தலைவர்களும் சரி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையிலான இந்த பாசிச அரசானது ஏதேனும் ஒரு மக்கள் விரோத சட்டத்தை கொண்டு வந்தால் முதல் ஆளாக அதற்கு கண்டன குரலை எழுப்புவது விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் thirumavalavan அவர்களும் தான். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த அரசாங்கத்தில் ஏதேனும் ஒரு தவறு நிகழ்ந்தால் அதனை உடனடியாக சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு தலைவராகவும் இருக்கார். கூட்டணியில இருந்தாலும் அதை சுட்டி காட்டுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் திமுக ஆட்சியில் நடக்கும் சில தவறுகளை சுட்டிக்காட்ட மாட்டார்கள். அதை வந்து கண்டும் காணாத மாதிரி போயிடுவாங்க. ஆனா நெஞ்சுரத்தோடு அதனை வந்து சுட்டி காட்டக்கூடிய ஒரே தலைவர் thirumavalavan அவர்கள் தான். அதனால் தான் அவர் வந்து தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறார். நம்ம உதாரணத்துக்கு சில விஷயங்களை சொல்லலாம். அதாவது மருத்துவ படிப்பில் வந்து ஓபிசி மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது இந்த ஒன்றிய பாஜக அரசால். அவர்களுடைய இடஒதுக்கீடில் கை வைக்கப்பட்டது. ஆனால் அது குறித்து யாரும் வாய் திறக்கவில்லை. அந்த விஷயமே பல நபர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அதனை வெளிக்கொண்டு வந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் தான். வெளிக்கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் பல்வேறு போராட்டங்கள், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த, அதாவது ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த திரு ஹர்ஷவர்தன் அவர்கள்ட்ட வந்து ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. இதனால் பல்வேறு மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு போராட்டங்களை வந்து நடத்தியவர் தான் தலைவர் thirumavalavan அவர்கள். எனவே இது போன்று அவர் மக்களோடு இருப்பதால் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய செல்வாக்கானது மேலோங்கி நிற்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கூட அவர் சொல்லியிருப்பாரு, கட்சி பேதங்களை கடந்து நாம் நிற்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் நாம் அனைவரும் மக்களோடு நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் முன் வச்சிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களோடு அவர் நின்றதால் தான் அவர் இன்னைக்கு இந்த இடத்தில் இருக்கிறார். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது எழுந்த வன்மம், எழுந்த விமர்சனம் என்பது தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது தொடர்ந்து குத்தப்பட்ட ஒரு முத்திரை என்றால் அது ஒரு சாதிய கட்சி தான். இன்ன வரைக்கும் குத்திட்டு இருக்காங்க, அது ஒரு சாதிய கட்சி அப்படின்னு.
இந்த ஒரு பேரை மாத்துறதுக்கே அவர் ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சிருக்காரு களத்துல தலைவர் திருமாவளவன் அவர்கள். அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு பொது தொகுதியில் நின்று விடுதலை சிறுத்தைகள் வென்றுள்ளார்கள். இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இரண்டாவது முறையாக சிதம்பரத்தில் அவர் வெற்றி பெற்றுள்ளார். தனி சின்னத்தில், அவருடைய கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக பானை சின்னத்தில் நின்று அவர் வெற்றி பெற்றுள்ளார். இவர்கள் சொல்வது போல விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு சாதி அமைப்பு, ஒரு சாதிய கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தா, சிதம்பரம் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து ஒரு சமூக மக்கள் கிடையாது, எல்லா சமூக மக்களும் இருக்காங்க. எல்லா சமூக மக்களும் ஓட்டு போட்டனாலதான் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து வெற்றி பெற முடிந்தது. இதை யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு தலைவர் திருமா அவர்களுடைய பங்களிப்பை மக்கள் உணர தொடங்கி விட்டார்கள். தமிழ் சமூகத்துக்கு அவர் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வந்து அவர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதன் காரணமாக தான் விடுதலை சிறுத்தைகள் குறித்து பல்வேறு அவதூறுகள் எழுந்த வண்ணமாக இருக்கிறது. தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அரசியல் களத்தில் ஆகச் சிறந்த ஒரு ஆளுமை. எனவே இது போன்ற விஷயங்களை அவர் எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்த ஒரு நபர். எனவே இந்த திருச்சி சூர்யா போன்ற சில்லறைகளுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா ஒரு கட்சிக்குள்ள உக்காந்துக்கிட்டு விமர்சனம் பண்ணா ஓகே, ஏதோ ஒரு யூடியூப் கிடைக்குது, ஒரு மைக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காண்டி ஏதோ போற போக்குல, அதாவது இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளை பேசினா நமக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இது போன்ற நபர்கள் வந்து தலைவர் குறித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்தும் வந்து அவதூறா பேசுறாங்க. ஆனால் இவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்படும். இன்றைய தினம் கூட திருச்சி மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் காவல் ஆணையர் அவர்களை சந்தித்து ஒரு புகார் மனுவினை கொடுத்திருக்காங்க. இந்த திருச்சி சூர்யா மீது நடவடிக்கை எடுக்கணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்தும் தலைவர் திருமாவளவன் குறித்தும் மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார், எனவே இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு புகார் மனுவை வந்து கொடுத்திருக்காங்க. இது மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டத்தில் வந்து அடுத்தடுத்து கொடுக்க போறதாகவும் தகவல் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. எனவே நாம் எதையும் வந்து சட்ட ரீதியாக சந்திக்கக்கூடிய நேரம் இது. ஏனென்றால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறுது, ஊடகங்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அரசியல் களத்தில் நாம் கொஞ்சம் நிதானமாக பயணிக்க வேண்டிய நேரமும் இது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.